டைம் தான். அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், மருந்தை கீழே ஊற்றுவான்,
இல்ல இப்ப தண்ணிய ஊத்திட்டு அந்த மருந்த ஊத்தி கொ குழச்சிக்கிட்டு திரும்பவும் தண்ணி ஊத்தி இது பண்ணிக்கணும்.
பாருங்க, தண்ணி எத்தனை டேங்க் அடிக்கிறீங்களா, ஒரு சொம்பு அளவுக்கு வச்சுக்கணும்.
ஆ. ஆ.
அதை ஒரு சொம்பு அளவுக்கு வச்சு எத்தனை சொம்பு ஊற்றணும், எத்தனை டேங்க் அடிக்கிறீங்க, ஒரு டேங்க் எவ்வளோ கணக்கு பண்ணி தண்ணியை ஊற்றி அப்புறம் மொத்தமாக இதெல்லாம் ஊற்றி மருந்து கொட்டி கலந்து அப்புறம் அடிக்கணும்.
ஆ. ஆ. ஆ, ஆ.
ஒரு டேங்க் இவ்வளோ தான், ஒரு இதெல்லாம் ஒரு டேங்க் ஒரு டேங்க் ஊற்றினா இதெல்லாம் அளந்து தான் தண்ணி ஊற்றி நீங்கள் கலக்கணும்.
ம், ம்.
ஆ, நீ நினச்சப்படி தண்ணியை பார்க்கக்கூடாது. பத்தாது.
ஆமாம், கிடுக்குன்னு ஓட்டிடும் மருந்து.
ஆமாம்,
அடிக்கணும்னாக்க பதினஞ்சு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும் எல்லாத்தையும்.
ம், ம்.
மொத்தமாக அதுக்கு ஒரு தனி பாத்திரம் தண்ணி வச்சுக்கணும் பெருசாக.
பதினஞ்சு சொம்புல ஒரு கோழையில் வாளியில் எடுத்து போய் கரைச்சி வச்சுக்கிறீங்க.
ம்.
இப்போ பதினஞ்சு பதினஞ்சு லிட்டர் கரைச்சி வச்சுக்கிறீங்க.
தண்ணி மொண்டு டேங்கில் ஊற்றுறதுக்கு தனியாக வச்சுக்கணும்.
ம்.
இதுதான் மருந்து அடிக்கிற டேங்கு.
ம்.
அரை குடம் தண்ணி ஊற்றணும்.
ம்.
ஏன் ஊற்றணும்னா மருந்து நடுப்புற இருந்தால் தான் மருந்து ரெண்டு
ம்.
ஆமாம் ஆமாம்,
கலை ஒன்றாயிடும்.
ம்.
ரெண்டு தண்ணி ஊற்றி தான் மருந்து ஊற்றணும்.
அரை குடம் ஊற்றி மருந்தை ஊற்றி ஃபுல் பண்ணணும். அரை குடம் ஊற்றி மருந்து ஊற்றி என்ன செய்யுங்க, ஃபுல் பண்ணி ஒரு டேங்க்.
ம். ம், ம். ம்.
அது போல் பதினஞ்சு டேங்க் அடிக்கிறீங்க.
ம். ம்.
இப்போ பதினாலா இருக்குன்னு வச்சுங்க, பதினெட்டு டேங்க், ஒரு மூணு டேங்க் கூட போதும்.
ம். ம். ம்.
பத்துன்னு வச்சுங்க, இருபது டேங்க்.
ம்.
பத்து லிட்டர் டேங்காக இருந்தால், பதினாலு லிட்டர் டேங்காக இருந்தால், பதினாறு லிட்டர் டேங்காக இருந்தால், இதை என்ன செய்யுங்க, பத்துன்னு வச்சுங்களேன், பத்து சொம்பு தண்ணியில் நல்லா இருபது சொம்பு தண்ணியில் நல்லா கலக்கி வச்சுக்கிறீங்க.
ம். ஆ. ம். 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 ம், ம்.
மருந்து கிருந்து பவுடர் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நல்லா கலந்து விடுங்க.
ம், ம்.
இப்போ இருபது சொம்பு மருந்து உங்கள்கிட்ட ரெடியாக இருக்குது. இருபது சொம்பு மருந்து ரெடியாக இருக்குது.
ம், ம். ம்.
இதான் மருந்து அடிக்கிறாங்க
ஒரு சொம்பு ஒரு டேங்க் ஊற்றி வேண்டியதான்.
ம்.
டேங்கு. அரை குடம் தண்ணி ஊற்றணும்.
ம். ம்.
ஏன் நம்ம ஃபஸ்ட்டில் தண்ணி ஊற்றுறோம்னா கிளம்பும் போது ஒன்றாயிடும். சில பேர் கீழே மருந்து ஊற்றுவோம், மேலே ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிக்குவோம்.
அதான் அந்த டேங்க் அந்த டேங்க்ல அரை குடம் தண்ணி ஊத்திட்டு, அதுக்கப்புறம் ஒரு சொம்பு மருந்து ஊத்தி திரும்ப மேல
அப்படியே தண்ணி ஊற்றி, ஆமாம்
ஆ
தண்ணி ஊத்தணும்.
ஆமாம், திரும்ப தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆ.
ஏன்னாக்கா அப்போ தான் களை ஒன்றும் போது மிக்சிங் ஆகிடும். சில பேர் கீழே தண்ணி பிடிச்சி மருந்து ஊற்றி மேலே பிடிச்சிருவாங்க.
சரி, சரி.
சில பேர் என்ன செய்வாங்க, மருந்து கீழே ஊற்றுவோம், மேலே தண்ணி பிடிச்சிக்குவோம், கீழே மருந்து அடிச்சிருவோம், தண்ணி
ஆ, ஆ, ஆ.
ஆமாம் ஆமாம்,
அடிச்சிருவோம். அதுக்காக தான் நடுப்புற ஊற்றணும்.
ஓ! சரி, சரி. ஆ, ஆ.
அப்படிதான் செய்யணும்.
நடுப்புற ஊற்றி
சரி, சரி. சரி நான் எவ்வளோண்ணா ஆகுது?
ஆயிரத்தி எழுநூறு.
ம்.
நீங்கள் வந்து அவங்க பெரியவங்க சொல்கிற மாதிரி இன்னைக்கு போய் தண்ணி வைங்க.
ம். ம், ம்.
தண்ணி சில்லடியாக இருந்தால் போதும். குண்டு மணி வச்சு நாளைக்கு
ம். ம்.
வெண்ணாடு அப்புறம் காய விடக்கூடாது.
ம்.
இதெல்லாம் சின்ன பிள்ளை பார்க்குற மாதிரி பார்க்கணும் தம்பி. இதை இதை பொறுத்த வரைக்கும் இந்த இப்போ பயிர் இருக்க இந்த மிஷின் அளவு நீங்கள் ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரைக்கும் தான் உங்களுக்கு சிரமம்.
ம். ம்.
அப்புறம் மட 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 மடன்னு ஓடியாந்துடும்,
ம். ம்ஹ்ம். ம், ம்.
இப்படி விரியாமல் இருக்கும்.
ஓ!
இப்போ நீங்கள் நாளைக்கு கா காலை நேரத்தில் அடிக்கிறீங்களா?
ம். அடிக்கிறோம்.
இந்த நெல்லை பொறுத்த வரைக்கும் சார் ஒரு இருபது நாள் வரைக்கும் நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அப்புறம் அது பாட்டு ஒடியாந்துடும்.
ஆ, ஆ. ஓ!
இந்த மிஷின் நடவு இருக்கு பாருங்க, அது சின்ன பிள்ளை ஊசி போட்டு ஏற்றுற மாதிரி.
ஆ. ஆ, ஆ.
அந்த இளம்பயிர் தானே அது.
ஆ.
எவ்வளோ சார் காம்ப்ளெக்ஸ் போட்டீங்க ரெண்டரை ஏக்கருக்கு?
காம்ப்ளெக்ஸா? இல்ல ஃபேக்டம்பாஸ் வந்து ஒரு அன் ஆ மூணு மூட்ட, யூரியா ஒரு மூட்ட, ஜிங்க் சல்பேட் வந்து ஒரு மு இருபது கிலோ பை ஆ பத்து கிலோ பை மூணு. சொன்னாங்க.
எந்த சொல்லுங்க, அது எந்த ஏரியா சொல்ல?
ஆ? வள்ளியம் தான். இங்க வந்து வித நெல்லாம் இங்க தானே எடுத்துருவோம் எடுப்போம். ஒரு மூட்ட.
மொத்தமாக ரெண்டரை ஏக்கருங்க அடித்தா இது பரவாமல் இருக்கும்ல, என்ன சொல்கிறீங்க?
ம். என்ன சார் சார் கீழே என்ன உரம் போட்டீங்க?
இல்லை அடி உரம் போடல, இது ஃபேக்டம் பாஸும் யூரியா ஜிங்க் சல்ஃபேட்டு மூணும் போட்டிருக்கோம்.
ம். பக்கமாக சென்சர் பெட் போட்டிருக்கீங்களே.
ஆ ஜிங்க் சல்ஃபேட் போட்டிருக்கோம்.
இது நட்டு எத்தனை நாள் ஆகுது?
நட்டு இப்போ ஒரு பாஞ்சு நாள் ஆகும், பாஞ்சு இருபது நாள் ஆகும்.
ரெண்டரை ஏக்கர், மூணு ஏக்கர்னு வச்சுங்களேன்.
ஆ ரெண்டரை ஏக்கர். ஆ.
மூணு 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 ரெண்டரை.